Tamil அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voicetalktamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது vj Venkat. இப்ப நம்ம பேச போற படம் வா வாத்தியார். இது ரிவ்யூ ரேஞ்ச். வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம்.
அவன் தப்பு பண்ற பையன் இல்லை சார், அவன் வேற.
எங்க ஸ்டேஷனுக்கு வர வேண்டிய வருமானத்தையே ரோந்துன்ற பேர்ல அப்படியே அள்ளிட்டு போயிடுறாப்புல சார்.
என்ன யூனிஃபார்ம் இது?
மக்களுக்கு நம்ம மேல மரியாதை வரணுங்கிறதுக்காக சஃபாரி எடுத்து வச்சிருக்கேன் இவரோட.
இந்த அதிகாரிகளே இப்படி தான் முதல்ல சொல்ல வேண்டியதை கடைசியில் சொல்லுவானுங்க, கடைசியில் சொல்ல வேண்டியதை முதல்ல சொல்லுவானுங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு. I am educated, பண்பானவன், நான் ரசிப்பேன். எல்லாருக்கும் எதிர்பார்க்க முடியுமா?
உனக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங்.
Karthi, Krithi Shetty, Shilpa Manjunath, Sathyaraj, Rajkiran, Anandaraj, Ramesh Thilak, Karunakaran, Nizhalgal Ravi மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை Nalan Kumarasamy டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. Santhosh Narayanan இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கிற இந்த படத்தோட ஹீரோ கார்த்தி. இந்த கதையில இவரோட பேரு ராமு என்கிற ராமேஸ்வரன். எம்ஜிஆரோட தீவிர ரசிகனா இருக்கிற ராஜகிரண் எம்ஜிஆரோட கடைசி காலகட்டத்துல எம்ஜிஆரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா பார்க்க முடியல. அவர் படத்தையாவது பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல வந்து எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அதே சேம் டைம்ல கார்த்தி பிறக்கிறாரு. எம்ஜிஆரோட நாமமா கார்த்திக்கு ராமுன்னு பேர் வைக்கிறாரு. கார்த்தியை அழைச்சிட்டு போய் எல்லா படம் எம்ஜிஆர் படத்தையெல்லாம் பார்க்க வச்சு, நீ இவரே மாதிரி நீ நல்லது பண்ணணும், அநியாயத்தை தான் தட்டி கேட்கணும், அதுக்கு நீ போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லிட்டு அவரை போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கிறாரு. ஆனா கார்த்திகை வந்து எம்ஜிஆரோட நம்பியாரை தான் ரொம்ப பிடிக்கும். நம்பியார் மாதிரி ஒரு சில தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லீகல் பிசினஸ் பண்ற சத்யராஜுக்கு ஹெல்ப் பண்றாரு, அவருக்கு துணை நிற்கிறாரு. இதனால ஒரு சில காரணத்தினால இவர் என்ன பண்றாரு, சஸ்பெண்ட் ஆகுறாரு. இந்த சஸ்பெண்ட் ஆன விஷயம் வந்து ராஜகிரனுக்கு தெரிய வந்து கவலையிலேன்னு வந்து இறந்துடுறாரு. தாத்தா இறந்ததுக்கு பிறகு கார்த்திட்ட வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்குது. அதுதான் மல்டி பர்சனாலிட்டி. தப்பு பண்றவங்களை தட்டி கேட்கறது, அநியாயத்தை கண்டா பொங்குறதுன்னு சொல்லிட்டு வாத்தியாரா மாதிரி ஒரு சில ப விஷயங்கள்லாம் பண்றாரு. வந்து வாத்தியாரை கண்டுபிடிக்க சொல்லி கார்த்திட்டையே கேட்குறாங்க. ஆனா இவரும் கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. ஒரு போலீஸ் டீமே நிறைய பேர் இறக்கி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் கண்டுபிடிச்சாரா இல்லையா சத்யராஜ் டீம் போலீஸு, கடைசியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. எல்லாருமே எல்லாரும் நடிச்சிருக்கிறாங்க. கீர்த்தி ஷெட்டி, ஆனந்தராஜுக்கெல்லாம் பெரிய ஸ்கோப் இல்லைனாலும் கார்த்திக்கு பெரிய ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு ராமச்சந்திரனாவும் ராமேஸ்வரனாவும் மாறி மாறி வாழ்ந்திருக்காரு மல்டி பர்சனாலிட்டியில.
இந்த படம் வந்து ஒரு அடுத்த அன்னியன்னு சொல்லலாம். இந்த படத்துல மியூசிக் எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவியா இருக்கு. இந்த படத்தை போய் நீங்க தியேட்டர்ல பாருங்க. இதே மாதிரி மூவி ரிவ்யூ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது விஜய் வெங்கட். Thank you.